எப்பொழுதும் எதிரிகள் பிரச்சனை செய்கிறார்களா? அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என யோசிக்கும் நபர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறார் காலபைரவர். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் அருள் புரிகிறார். உயிர்களை படைத்ததால் நானே உயர்ந்தவன் என பிரம்மாவும், உயிர்களை காப்பதால் நானே உயர்ந்தவன் என பெருமாளும் ஆணவம் கொண்டனர். சிவபெருமான் ஜோதி வடிவில் தோன்ற அவரிடம் பெருமாள் சரணமடைந்தார். ஆனால் பிரம்மாவோ அப்பொழுதும் சிவன் போல எனக்கு 5 தலைகள் உள்ளது, நானே பரம்பொருள் என மார்த்தட்டினார். இவரது ஆணவத்தை அடக்க பைரவ வடிவில் தோன்றி பிரம்மாவின் ஒரு தலையை கொய்தார் சிவன். அந்நாளே கால பைரவஷ்டமி ஆகும். அதன் பின் தவறை உணர்ந்த பிரம்மா மன்னிப்பு கேட்டார். இருந்தாலும் பிரம்மாவின் தலை பைரவரின் கையில் ஒட்டிக்கொண்டதோடு பிரம்மஸ்தி தோஷமும் ஏற்பட்டது. விரிந்த கண்களும் பெரிய மீசையுடன் வெள்ளி முகம் கொண்ட கால பைரவரை இங்கு தரிசிக்கலாம். சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்தால் எதிரிகளின் தொல்லை விலகும். மிளகு நல்லெண்ணெய் தீபம் தொடர்ந்து ஏற்றி வந்தால் மரண பயமும் விலகும்.